விஷ்ணுபதி புண்ணியகாலம் பற்றிய தகவல்.
ஸ்ரீ விஷ்ணுபதி பூஜை என்றால் அனைவராலும் அறியாத, குறிப்பாக வைணவர்களே அறியாத நடந்து வந்த ஒரு பாரம்பரியமிக்க புராதன பூஜையாகும். தினசரி நாள்காட்டி பஞ்சாங்கங்களிலும் இது குறித்த விவரம் அறிந்தும் அறியாமலேயே இருந்து வருகிறோம். சிவன் சன்னதியில் பிரதோஷம் என்ற சிறப்புமிக்க பூஜையைப் போல விஷ்ணு சன்னதியில் நடத்தப்படும் பூஜை இது. விஷ்ணு எனில் காக்கும் தெய்வம், பதி என்றால் பூமியில் பதிவது. ஆக விஷ்ணு அவதாரங்கள் பூமியில் பதியும் நிகழ்வை ஒட்டி நடத்தப்படும் பூஜை. குடும்ப உறுப்பினர்களுக்கிடையே கோபம், ஈகோ முதலியவற்றின் காரணமாக தோன்றும் பிரச்சனைகளையெல்லாம் தீர்க்கும் அருமருந்தாக இந்த விஷ்ணுபதி புண்ணிய கால வழிபாடு திகழ்கிறது. மனித வாழ்வில் பிரச்சனைகள் நாம் செய்த முன்வினை காரணமாக உருவாகி கொண்டே இருக்கும். அதிலிருந்து விடுபட்டு நற்பயன்களை அடைய இறை வழிபாடு மிகவும் அவசியம். இறைவனை வழிபட பல சுப நாட்களை நம் முன்னோர்கள் வகுத்து வைத்திருக்கிறார்கள். அப்படிப்பட்ட நாள்களை புண்ணிய காலங்கள் என்று அழைத்தார்கள். புண்ணிய காலங்கள் மொத்தம் மூன்று. அவை விஷு புண்ணிய காலம், ஷடசீதி புண்ணிய காலம், விஷ்ணுபதி புண்ணிய காலம் என்று அழைக்கப்படும். வைகாசி, ஆவணி, கார்த்திகை மற்றும் மாசி ஆகிய மாதங்களின் முதல் நாள் விஷ்ணுபதி புண்ணிய காலங்கள் என்று அழைக்கப்படுகின்றன. இவை பெருமாள் வழிபாட்டுக்கு உகந்தவை. சித்திரை, ஆடி, ஐப்பசி மற்றும் தை ஆகிய மாதங்களில் முதல் நாள் விஷு புண்ணிய காலமாகும். இவை பிரம்மாவை வழிபட உகந்தவை. ஆனி, புரட்டாசி, மார்கழி மற்றும் பங்குனி முதலிய மாதங்களின் முதல் நாள் ஷடசீதி புண்ணிய காலம். இவை சிவனை வழிபட உகந்தவை. ஏகாதசிக்கு இணையாக இந்த புண்ணிய காலத்தில் விஷ்ணுவை வழிபடுவது மிகவும் நன்மை பயக்கும். இந்த புண்ணிய காலத்தில் செய்யப்படும் விஷ்ணு வழிபாடு மிகவும் பலனளிக்கக்கூடியது. இன்று குடும்பங்களின் பிரச்சனைகள் மிகுந்த அமைதியில்லாத சூழல் நிலவுகிறது. குறிப்பாக கணவன் மனைவிக்கிடையே பிரச்சனைகள் தோன்றி இனிக்க வேண்டிய இல்வாழ்க்கை வெறுக்க தொடங்கி விடுகின்றன. குடும்ப உறுப்பினர்களுக்கிடையே கோபம், ஈகோ முதலியவற்றின் காரணமாக தோன்றும் பிரச்சனைகளை எல்லாம் தீர்க்கும் அருமருந்தாக இந்த விஷ்ணுபதி புண்ணிய காலம் திகழ்கிறது. விஷ்ணுபதி புண்ணிய காலத்தில் பெருமாள் கோவிலுக்கு சென்று வழிபாடு செய்ய வேண்டியது மிகவும் அவசியமாகும். குறிப்பாக சங்கு சக்கராதாரியாக பெருமாள் இருக்கும் ஆலயங்களுக்கு சென்று பெருமாளை வழிபட வேண்டியது அவசியம். இந்த புண்ணிய காலத்தில் பெருமாள் சந்நிதியை இருபத்தி ஏழு முறை பிரதட்சிணம் செய்வது விசேஷம். ஆலயங்களில் இந்த நாளில் நடக்கும் அபிஷேக ஆராதனைகளை கண்டு வழிபாடு செய்ய மனம் அமைதி பெறும். இந்த நாளில் மகாலட்சுமி பூஜை, கோ பூஜை ஆகியன செய்வது மிகவும் பலன் தரும். வீடுகளில் விளக்கேற்று விஷ்ணு சகஸ்ரநாமம் பாராயணம் செய்வதும் மிகுதியான பலன்களை கொடுக்கும். திருமண வரம் வேண்டும் இளைஞர்கள் தவறாமல் இந்த நன்னாளில் ஆலயம் சென்று வேண்டிக் கொண்டால் விரைவில் திருமணம் கைகூடும். சக்கராச்சாந்தி என்று போற்றப்படும் இந்த நாளில் நதிக்கரையிலும் சமுத்திரக்கரையிலும் சென்று நீராடி வழிபட சகல பாவங்களும் விலகி நன்மைகள் பெருகும். அதிகாலை ஒன்று முப்பது மணி முதல் காலை பத்து முப்பது வரை வழிபடும் நேரமாகும். ஒவ்வொரு சுற்றின் போதும் ஒவ்வொரு பூவை கொடிமரத்தில் வைத்த பின் தாயாரையும் விஷ்ணுவையும் தியானித்த பின் குறைகளை மனமுருகி சொல்ல வேண்டும். ஆக இருபத்தி ஏழு முறை சுற்ற வேண்டும். நினைவிருக்கட்டும்.
வீடியோ எல்லோருக்குமே ஷேர் பண்ணுங்கள், சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வேறொரு தகவலோட வேறொரு கோயிலோட நம்ம மீண்டும் சந்திப்போம். வாழ்த்துக்கள்.